Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி விவசாயம் இந்த சேனலில் என்ன பார்க்குறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் காய்கறிகள்லாம் இருக்குதுங்க, அதை பறிக்கிறோம். அதுக்கு தான் இந்த shorts. நிறையா கொத்தரங்காய் இருக்குது, ஒரு அஞ்சாறு தொட்டியில் கிட்டத்தட்ட வச்சுருக்கேங்க. நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கொத்து கொத்தாக வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கொத்து கொத்தாக காய்க்கிறதுனால தான் இதுக்கு பேர் கொத்தரங்காய் போலக்கு. இது வந்து ஹைப்ரிட் இல்லைங்க, நாட்டு வெரைட்டி. சின்னதாக தான் இருக்குது, ஒரு விரல் சைஸ் தான் வருது அதனுடைய லென்த்து. பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக நல்லா காய்க்குது. நான் வந்து இதுக்கு மண் அடி மண் உரம் அது வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு தடவை வந்து மண்புழு உரம் கொடுக்குறேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபர்டிலைசர் விடாமல் டெய்லி வாரத்தில் அஞ்சு நாள் கிட்டத்தட்ட நான் வந்து லிக்விட் ஃபர்டிலைசர் ப பஞ்சகாவியா, மீன் அமிலம், அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி, அப்புறம் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் இப்படி கொடுக்குறேங்க. இதெல்லாமே கொடுக்கும் பொழுது நல்லா காய் கொடுக்குது, நல்ல விளைச்சலை கொடுக்குது. அப்புறம் கொஞ்சம் வெள்ளை கத்திரிக்காய் இருக்குதுங்க, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு முருங்கைக்காய் இருக்குது. நல்லா இது நல்ல திரட்சியாகவும் இருக்குது, நல்ல லென்த்தியாகவும் இருக்குது. இதுவும் ஒன்று பறிச்சிக்கலாங்க. இப்போ மு இந்த முருங்கைக்காயும் வெள்ளை கத்திரிக்காயும் போட்டு சாம்பார் வச்சா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொத்தரங்காயை பொரியல் பண்ணிக்கலாம். அப்புறம் பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் ட்ராகன் வச்சுருந்தோம். இப்போ வச்சு கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் ஆக போகுது. நல்லாவே இப்போ வந்து பூக்கள் வச்சு க பழமும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பூ முன்னாடி காட்டினேன் இல்லைங்களா, அது ப இப்போ பூ வந்து பழமாக மாறிட்டுருக்கு. அப்புறம் இன்னும் நிறையா பூக்கள்லாம் வச்சுருக்குது. அது பறிக்கும் பொழுது நான் அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்குறேங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் செம்பருத்தி இருக்குதுங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். செம்பருத்தி பூ, மஞ்சள் செம்பருத்தி, அப்புறம் ஒத்த செம்பருத்தின்னு இருக்குது, அதுவும் பறித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கால் கிலோவுக்கு மேலே ஒரு நானூறு கிராம் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேங்க கொத்தரங்காய். இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை இந்த அளவுக்கு நமக்கு கொத்தரங்காய் கிடச்சிருது. அப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், ரெண்டு வெண்டைக்காய், பூ.